வணக்கம், நான் Dr.Bharathi, குழந்தை நல மருத்துவர். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மாசம் குழந்தைய கூட்டிட்டு ஒரு அம்மா வந்திருந்தாங்க ஒரு கம்ப்ளைண்ட்டோட. மேடம், எங்க மாமியார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என் குழந்தைக்கு gripe water கொடுக்குறாங்க, கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வழக்கமா gripe water அப்படின்றது வந்து ரொம்ப பழங்காலத்து மருந்து. அது வந்து அந்த காலத்துல வந்து இங்கிலாந்துல உட்வர்ட்ஸ் அப்படின்றவரால கண்டுபிடிக்கப்பட்டது. அது எதுக்கு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஃபென் ஃபீவர் அப்படின்னு மலேரியா காய்ச்சலுக்காக அது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ அதுல இருக்கிற கம்போசிஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெனல் ஆயில், டில் ஆயில், சீரகம், இஞ்சி, சோடா பைகார்பனேட், கூட வந்து ஆல்கஹால், சுகர் கண்டென்ட்டுமே அதுல இருக்கு. ஸோ அதுல ஆல்கஹால் இருக்கிறனால அது கொடுக்கறனால குழந்தைங்க உடனே நல்லாவே தூங்குவாங்க. சரிங்க மேடம், ஆல்கஹால் இல்லாத gripe water இப்போ வருது இல்லை, அது கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதுல சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கு. பொதுவாகவே ஒரு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு சுகர் கொடுக்கக்கூடாது. சரி, ஓகே, குழந்தைங்க வந்து இப்போ ஜீரணம் பண்ணணும்னா என்ன என்னதான் கொடுக்கறது குழந்தைங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எதுவுமே நீங்க கொடுக்க தேவையில்ல. ஏன்னா வந்து தாய்ப்பால் சுரக்கிற தாய்ப்பால் ஈஸியா ஜீரணம் ஆகுற மாதிரி தான் தாய்ப்பால் சுரக்கும். ஸோ அதுக்கு தனியா நீங்க எந்த மருந்துமே கொடுத்து ஜீரணம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சரி, ஓகே, குழந்தைங்க வந்து விடாம அழுகும் போது, வயிற்று வலிக்கு அழுகும் போது என்ன பண்றது, அப்பயாச்சும் gripe water கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் நோ. ஏன் அப்படின்னா பொதுவாகவே ஒரு மாசம் குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் லைட்டான வயிறு வலி வரும். அது வந்து அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது தனியா வீடியோல சொல்றேன். இன்னும் நீங்க எப்ப டாக்டர் பார்க்கணும் அப்படின்றதையும் நான் அதுல சொல்றேன். ஸோ வயிற்று வலிக்காக அழுகும் போது நீங்க வந்து gripe water கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ அப்போ எப்போதான் gripe water கொடுக்கணும்னா நீங்கள் எப்பயுமே கொடுக்க தேவையில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது கொடுக்குறனால குழந்தைங்களுக்கு வந்து இரிட்டேஷன், தேவையில்லாத ஒரு இரிட்டேஷன் கூட இன்ஃபெக்ஷனுமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் எப்பயுமே gripe water கொடுக்க தேவையில்லை, எந்த வயசுலையுமே கொடுக்க தேவையில்லை. Thank you.